சென்னையில் வீடு தேடி வரும் ஆவின் திட்டத்தை பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தொடங்கி வைத்தார். சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் வீடு தேடி வரும் ஆவின் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக சென்னையில் அண்ணா நகர், முகப்பேர், பெசன்ட் நகர், அடையாறு உள்ளிட்ட 9 இடங்களில் இந்த சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோ ஆவின் தயிர் மற்றும் ஆவின் ரசகுல்லா வீடுகளுக்கு சென்று விற்பனை செய்யப்பட உள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, தனியார் பால் நிறுவனங்களில் கலப்படம் குறித்து நடத்திய ஆய்வின் விவரங்களை அதிகாரிகளிடம் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
மக்களுடைய பயன்பாட்டிற்கு இன்றிலிருந்து வருகிறது. அதுபோக விரும்பி சாப்பிடக்கூடிய அறுசுவை உணவான ரசகுல்லா ஆவின் மூலமாக இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிறோம். கூடுதலாக அண்ணா நகர், முகப்பேர், அரும்பாக்கம், மாதவரம், அசோக் நகர், பெசன்ட் நகர், அடையார், அண்ணா நகர் மேற்கு, விருகம்பாக்கம் போன்ற பகுதிகளுக்கு இன்னைக்கு விரிவாக்கம் செய்கிறோம். கிட்டத்தட்ட 9 இடங்களில் இன்னைக்கிலிருந்து விரிவாக்கம். போன் போட்டு சொன்னால் போதும், அவங்களுக்கு ஆவின் பொருட்களும் ஆவின் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அவங்க வீடு தேடி வந்துடும். அதான் இல்லம் தேடி வரும் ஆவின். நேற்று நாங்கள் எனக்கு கொடுத்த லேப்பில் சொன்னேன், ஆவின் பால்லையும் ரசாயனம் கிடையாது, ஆவின் தயிர்லையும் ரசாயனம் கிடையாது, ஆவின் பால் பவுடர்லையும் ரசாயனம் கிடையாது.
மேலும் கலப்படம் செய்த நிறுவனங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.